Friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். இன்னைக்கு புதுசாக நம்ம வந்து அஹ், தென்காசி மாவட்டம் சிவகிரிக்கு அடுத்த வடபுறம், இது தரணி சுகர் ஃபேக்ட்ரி அடுத்த மேல்புறங்க. ஒரு அருமையான தோப்புங்க. மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சி இப்படி இருக்குங்க. பாருங்க, நெல்லிலாம் அருமையாக காய்ச்சிருக்கு. நல்ல தோப்புங்க, தரமான தோப்பு. தென்னையை பாருங்கள், தென்னை எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இது நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கருங்க. நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கரு. தென்னை இருக்குது, மா இருக்குது, கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது. அருமையான தோப்பு. நம்ம மூணு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ, ஆறு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மூணு கிணறு இருக்குது, ஆறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பார்ட்டி வந்து ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாப்புல. டேரெக்டாக பார்ட்டி தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கமாலுக்கு அருமையான மண்ணுங்க. சுற்றி புள்ளியெல்லாம் செங்கமால் வச்சுருக்காங்க. அதை கிழக்க பாருங்கள், ஜேசிபி தெரு பாருங்கள், அதெல்லாம் செங்கமால் தான். இங்கே உள்ள ஒரு வீடு இருக்குது பாருங்கள். அதெல்லாம் செங்கமாலில் வேலை செய்தவங்க தங்கக்கூடிய வீடு. நம்ம தோப்புக்கு அடுத்தும் செங்கமால் இருக்குது. அருமையான இடம். பதினஞ்சு ரூபா கேட்குறாரு. எங்க அவர் பொருளை அவர் கேட்கட்டும், நம்ம பணத்தோடு போவோம். உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தார். மூணு கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ், மொத்தம் ஆறு சர்வீஸு, மூணு கிணறு. தண்ணிலாம் தரமாக இருக்குங்க. அருமையான தோப்பு. இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கீழ நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டி கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.